பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடம் அத்தௌபத்து ஷர்இய்யத்து, மார்க்கம் காட்டக்கூடிய பாவ மன்னிப்பு, தௌபா. ஃபஇன்ன தௌபத வதீஃபத்துல் உம்ரி, தௌபா என்பது வாழ்நாள் முழுவதும் நாம் செய்ய வேண்டிய ஒரு வேலையாகும். அடியானுடைய துவக்கமும் அவனுடைய இறுதியும் தௌபா தான். வணக்கம் தான் அல்லாஹ்விற்கு அடிமை என்பதை உணர்த்தக்கூடிய, வெளிப்படுத்தக்கூடிய படித்தரங்களில் முதல் நிலையாகவும் ஆரம்ப நடுநிலையாகவும் கடைசி நிலையாகவும் இந்த தௌபா இருக்கின்றது. தௌபா செய்வதின் பக்கமாக நாம் நம்முடைய தேவை மிக இன்றியமையாத மிக முக்கியமான தேவையாக இருக்கின்றது. நாம் அதிகமாக பாவம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ்வின் விஷயத்தில் நாம் குறைவு செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம் இரவு பகலாக. எனவே நம்முடைய உள்ளங்களில் ஏற்படக்கூடிய அழுக்குகளை, கசடுகளை சுத்தப்படுத்துவதற்கு நாம் தேவை உள்ளவர்களாக இருக்கின்றோம். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனும் ஆதமுடைய மகனும் ஹத்தா உன் தவறு செய்யக்கூடியவனே, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஹத்தா உன் தவறு செய்யக்கூடியவர்களே. வ கைருல் ஹத்தாயின், தவறு செய்யக்கூடியவர்களில் சிறந்தவர்கள் யாரென்றால் அத்தவ்வாபூன, பாவ மன்னிப்பு தௌபா செய்யக்கூடியவர்கள். ஃபல் இப்ரத்து பி கமாலின் நிஹாயா லா பி நக்ஸில் பிதாயா. பாடம் படிப்பினை என்னன்னு சொன்னா, ஆரம்பத்தில் குறைவு இருப்பதை கொண்டு அங்கு படிப்பினை இல்லை. மாறாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால் கடைசி நிஹாயா முடிவு பரிபூர்ணமாக இருக்க வேண்டும். இப்னுல் கய்யிம் ரஹ்மஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள் ஃபி மதாரிஜி சாலிகீன் என்ற நூலில், வமன்சிலத்து தௌபத்தி, தௌபாவினுடைய அந்த படித்தரம் அவ்வலுல் மனாசிலி வ அவுசத்துஹா வ ஆஹிருஹா, வ ஆஹரு வ ஆஹிரு, ஆஹர்னா மற்ற என்ற அர்த்தமாகும். ஒரு கால் இங்கே பிழையாக இருந்திருக்கலாம், அல்லாஹ் அலம். கஸ்ரா வருவது ஏற்றமானதாக இருக்கிறது. தௌபாவினுடைய நிலைகளில் முதல் நிலை, இறுதி, நடுநிலை, இறுதி நிலை என்று இருக்கிறது. ஒரு அடியான் நன்மையில் பயணிக்கக்கூடிய அடியான் தௌபாவை விட்டும் பிரிய முடியாது. தௌபாவுடனேயே அவன் பயணிக்க வேண்டும். பாவ மன்னிப்பு தேடுவதிலேயே மௌத்து வரைக்கும் அவன் பயணிக்க வேண்டும்.
வ இனிர்தஹல இலா மன்சிலின் ஆஹிர், கடைசி படித்தர வரைக்கும் அவன் பயணித்து விட்டால் இர்தஹல பிஹி, அந்த பாவமன்னிப்பு தேடுவதுடனேயே அவன் பயணத்தை மேற்கொண்டுள்ளான். ஆஹர்ண்டா மற்ற என்ற அர்த்தமாகும், ஆஹிர்ண்டா கடைசி என்ற அர்த்தமாகும். வஸ்தஸ்ஹபஹு மஅஹு வநஸல பிஹி, அந்த பாவ மன்னிப்பு தேடக்கூடிய தௌபாவுடனேயே அவன் செல்வான். வனசல பிஹி, இந்த உலக வாழ்க்கையில பாவ மன்னிப்புடனேயே பாவ மன்னிப்பு தேடுவதுடனேயே மௌத்து வரைக்கும் பயணித்த அந்த அடியான் ஆஹிராவிற்கு பயணித்து விடுவானேயானால் அல்ஹம்துலில்லா, அவன் அந்த பாவ மன்னிப்பு பெற்ற நிலையிலேயே அங்கு அவன் தங்குகிறான். ஃபத்தௌபத்து, தௌபா என்பது, இதெல்லாம் போன வாரம் படிச்சதை தான் நம்ம திரும்ப நினைவுபடுத்துகிறோம், வேற ஒன்றும் கிடையாது. தௌபா என்பது அடியானுடைய துவக்கமும் அடியானுடைய இறுதியுமாகும். அடியான் தௌபாவின் பக்கம் இறுதியில் மிகவும் தேவை உள்ளவனாக இருக்கின்றான். எப்படி துவக்கத்தில் தௌபா செய்வது அவனுக்கு தேவையாக இருக்கிறதோ அதே போல் அவனுடைய இறுதியிலும் தௌபா செய்வது மிக தேவை உள்ளதாக இருக்கிறது. அல்லாஹுடைய வழிமுறையும் இப்படித்தான் இருக்கிறது. அல்லாஹு தஆலா காரியங்களை இலகுவாக்கியிருக்கின்றான், தேவையை அடைவதற்கான நிலைகளை இலகுவாக்கியிருக்கின்றான், தேவையை அடைவதற்கும் அவன் உதவி செய்திருக்கின்றான். அவனுடைய கருணையின் மூலமாக, அவனுடைய கிருபையின் மூலமாக, அவனுடைய கொடைத்தன்மையின் மூலமாக. அல்லாஹு தஆலா இதன் அடிப்படையில் தௌபாவினுடைய காரியத்தையும் இலகுவாக்கியிருக்கின்றான். வ ஃபத்ஹ, இந்த இடத்துல ஃபத்ஹ என்று வாசித்தால் அதான் ஏற்றமானது. அபுவாபஹா, தௌபாவினுடைய வாசல்களையும் திறந்துள்ளான். லிமன் அராதஹா, தௌபா செய்ய நாடக்கூடியவருக்கு. ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவன் இரவிலே அவனுடைய கையை விரிக்கின்றான். லியதூப முசீஅ, இந்த இடத்துல முசீஅ என்று வாசிப்பது தான் ஏற்றமானது. பகலிலே பாவம் செய்தவரை மன்னிப்பதற்காக, பகலிலே பாவம் செய்தவர் அவர் பாவ மன்னிப்பு தேடும்போது அவருடைய பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்வதற்காக.
அல்லது முசீஉ என்றும் வாசிக்கலாம். பகலிலே பாவ மன்னிப்பு, பகலிலே பாவத்தை செய்தவர் லியத்தூப, அல்லாஹ்விடத்திலே அவர் பாவ மன்னிப்பு தேடுவதற்காக, அவர் பாவ மன்னிப்பு தேடுவதற்காக, திருந்தி பாவ மன்னிப்பு தேடுவதற்காக. அதே போல வயபசுத்து யதஹு பின்னஹார், பகலிலே அவனுடைய கையை விரிக்கின்றான். லியத்தூப முசீஉல் லைல், இரவிலே பாவம் செய்தவர் பாவ மன்னிப்பு தேடுவதற்காக, மனம் திருந்தி பாவ மன்னிப்பு தேடுவதற்காக. வபாபு தௌபத்தி, தௌபாவினுடைய வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது பாவம் செய்தவர்களுக்கும், பிதஆ மார்க்கத்தில் இல்லாத புதிய காரியங்களை உருவாக்கியவர்களுக்கும் ஏற்படுத்தியவர்களுக்கும், நயவஞ்சகர்களுக்கும், இறைவனுக்கு இணையை கற்பித்தவர்களுக்கும், இறைவனை மறுத்தவர்களுக்கும், இஸ்லாத்தை விட்டு வெளியேறி மீண்டும் பாவமன்னிப்பு தேடி இஸ்லாத்தின் பக்கம் வரக்கூடியவர்களுக்கும், அநியாயம் செய்தவர்களுக்கும் தௌபாவினுடைய வாசல், பாவ மன்னிப்பின் வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் அல்லாத இன்னும் பாவம் செய்த மற்ற மக்கள் அனைவருக்கும் பாவ மன்னிப்பினுடைய வாசல் திறக்கப்பட்டு இருக்கிறது. பாவ மன்னிப்பு என்பது எல்லா மக்களுக்குமான பொதுவான ஒன்றாகும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். வயுஹாத்திபு ஜமீஅ தபகாத், அனைத்து படித்தரங்களை பார்த்தும் வயுஹாத்திபு, ஹாத்தப யுஹாத்திபு, இந்த பாவ மன்னிப்பு என்பது அனைத்து படித்தரங்களில் இருக்கக்கூடிய மக்களை பார்த்தும் பேசப்படுகிறது. பாவ மன்னிப்பு தேடுங்கள், எந்த படித்தரத்தில் இருந்தாலும் சரி, அனைத்து மேல்நிலையில் உள்ளவங்க, நல்ல வணக்கசாலியாக இருந்தாலும் சரி, வணக்கம் குறைவாக இருக்கக்கூடியவங்க அல்லது பாவம் குறைவாக செய்கிறவங்க, பாவம் அதிகமாக செய்யக்கூடியவங்க, எல்லா மக்களுக்கும், எல்லா படித்தரங்களில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களை பார்த்தும் பாவ மன்னிப்பு தேடுமாறு பேசப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அதே போல வயதினுடைய அனைத்து கட்டங்களிலும் பாவ மன்னிப்பு தேடுவது தேவையாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா கூறுகிறான், வலைசத்தி தௌபத்து லில்லதீன யஅமலூன ஸய்யிஆத், பாவங்களை செய்தவர்களுக்கு ஹத்தா இதா ஹதர அஹதஹுமுல் மௌத், அவர்களில் ஒருவருக்கு மௌத் வந்துவிடுமையானால் அந்த சமயத்துல பாவமன்னிப்பு தேடுவது பாவமன்னிப்பு தேடினால் அந்த சமயத்தில் அவருடைய பாவமன்னிப்பு என்பது, பாவமன்னிப்பு தேடுதல் என்பது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போது தௌபா என்பது கிடையாது. மௌத்து வந்துருச்சுன்னு சொன்னா தௌபா கிடையாது. அதுக்கு முன்னால பாவமன்னிப்பு தேடினால்தான் தௌபா என்பது, பாவ மன்னிப்பு என்பது கிடைக்கும். அதே போல மற்றொரு மனிதர் அவர் குஃப்ருடைய நிலையிலேயே மரணித்து விடுவாரேயானால் அவருக்கும் பாவ மன்னிப்பு இல்லை. மரண சமயத்துல கால இன்னி துபுத்துல் ஆன், இப்போது நான் மன்னிப்பு தேடுகிறேன், மனம் திருந்துகிறேன் என்று ஒருவர் திருந்தி வருவாரேயானால் அப்போது அவருக்கு பாவ மன்னிப்பு கிடையாது. வலல்லதீன யமூதூன வஹும் குஃபார், இறை நிராகரிப்பாளர்களாக இருக்கும் நிலையிலேயே மரணிக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கும் பாவ மன்னிப்பு கிடையாது. உலாயிக அஅதத்னா லஹும் அதாபன் அலீமா, அவர்களுக்கு வழித்தரக்கூடிய வேதனையை, தண்டனையை நாம் தயார்படுத்தி உள்ளோம். இதுவரைக்கும் கடந்த வகுப்பில் நாம் பார்த்தோம். ஹதீஸில் இடம்பெறக்கூடிய பாவ மன்னிப்பிற்கான செய்தி. وعن أبي هريرة رضي الله عنه قال, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், قال رسول الله صلى الله عليه وسلم, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மன் கான லி அஹதின் இன்தஹு மஸ்லிமத்துன் ஃபீ மாலின் அவ் இர்தின். மன் கான யார், லி அஹதின் இன்தஹு அவரிடத்திலே மற்றொரு ஒரு மனிதருக்கு மஸ்லிமத்துன் ஒரு அநியாயம் இருக்கிறது, ஒரு அநீதத்தை அவர் செய்திருக்கிறார். ஒருவர் இன்னொரு மனிதருக்கு ஒரு அநீதத்தை செய்திருக்கிறார். ஃபி மாலின் செல்வம் தொடர்பாக, செல்வத்திலே, சொத்திலே, அல்லது இர்தின் மானத்திலே, ஒரு மனிதருடைய சொத்திலோ அல்லது அவருடைய மானத்திலோ மானபங்குபடுத்திய ஒரு அநீதம் இருக்கிறது, அல்லது பொருளாதாரத்தில் திருடிய அல்லது அபகரித்த அல்லது ஏமாற்றிய ஒரு அநீதம், ஒரு மனிதர் இன்னொரு மனிதருக்கு செய்த அநீதம் இருக்கிறது என்று இருந்தால் அவர் அநீதம் செய்த அந்த மனிதர் وَيَسْتَحِلُّهُ مِنْ قَبْلِ أَنْ يُؤْخَذَ بِهِ, அதற்காக அவர் தண்டிக்கப்படுவதற்கு முன்பு அநீதம் செய்தவர் அநீதம் செய்யப்பட்டவரிடத்திலே சென்று அதற்கான தன்னை நிரபராதியாக ஆக்கிக் கொள்ளக்கூடிய மன்னிப்பை அவர் தேடிக்கொள்ளட்டும். என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், அல்லது கொடுக்க வேண்டிய பொருளாதாரத்தை நான் இதை அபகரித்து விட்டேன், இதை நான் திருடி விட்டேன், இந்தாருங்கள் உங்களுடைய செல்வம், நான் திருடிய பொருள் இந்தாருங்கள், அல்லது நான் அபகரித்த சொத்தை உங்களுக்கு நான் தந்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள், அறியாத காலத்தில் நான் செய்து விட்டேன் என்று அவர் அந்த செய்துவிட்ட அநீதத்திலிருந்து விடுபட்டு கொள்ளட்டும், விடுதலையை அதிலிருந்து அவர் நிரபராதி ஆகக்கூடிய நிலையை தேடிக்கொள்ளட்டும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போல மானபங்கு படுத்திருந்தால், யாரை மானபங்கு படுத்திருந்தோமோ அவங்கள்ட்ட போய் நான் இந்த மாதிரி உங்க விஷயத்துல நான் நடந்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லிவிட வேண்டும். நபி அவர்கள் கூறுகிறார்கள், வலைச தம்ம தீனாருன் வலா திர்ஹமுன், வலைச தம்ம தீனாருன் வலா திர்ஹமுன். அந்த நாளில், அதாவது தண்டிக்கப்படக்கூடிய அந்த மறுமை நாளில் தீனாரோ திர்ஹமோ இருக்காது. நாம் இழப்பீடு கொடுப்பதற்கான தீனாரோ திர்ஹமோ இல்லாத அந்த நாளில் தண்டிக்கப்படுவதற்கு முன்பாக இங்கேயே அவர் அநீதம் செய்தவர், அநீதம் இழைக்கப்பட்ட இடத்திலே அநீதம் செய்தவர் போய் மன்னிப்பு கேட்டு தன்னை அந்த குற்ற செயலிலிருந்து நிரபராதியாக ஆக்கிக் கொள்ளட்டும். இன்கான லஹு ஹசனாத்துன், நாளை மறுமை நாளில் இன்கான லஹு ஹசனாத்துன், அநீதம் செய்தவரிடத்திலே நன்மைகள் இருக்குமையானால் அநீதம் செய்யப்பட்டவருக்கு உஹித மின் ஹசனாத்திஹி, அநீதம் செய்தவருடைய நன்மைகளிலிருந்து எடுத்து அநீதம் செய்யப்பட்டவருக்கு கொடுக்கப்படும். வ இல்ல, அப்படி நன்மைகள் இல்லை, அநீதம் செய்தவரிடத்துல நன்மைகள் இல்லை என்று சொன்னால் உஹித மின் செய்யாத்தி சாஹிபிஹி, அநீதம் இழைக்கப்பட்டவரின் பாவங்களிலிருந்து எடுக்கப்பட்டு ஃபவுதிஅ அலைஹி, அநீதம் செய்தவர் மீது அந்த பாவம் வைக்கப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார். எனவே மிக முக்கியமான ஒரு ஹதீஸ் இது. இந்த உலகத்தில் யாருக்காவது நாம் பொருளாதார ரீதியாக அல்லது அவங்களுடைய மானம் ரீதியாக அநீதத்தை செய்திருப்போமையானால் இந்த உலகத்திலேயே நாம் அதற்கான மன்னிப்பை தேடிக்கொள்ள வேண்டும். வகால தஆலா, அல்லாஹ் கூறுகிறான், இதா ஜாஅக அல்லதீன யுமினூன பிஆயாத்தினா, நம்முடைய வசனங்களை நம்பிக்கை கொண்ட மக்கள் நபியே உம்மிடத்திலே வந்தால், ஃபகுல், நீர் கூறுவீராக, சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் என்று சலாம் கூறுவீராக. மேலும் கூறுவீராக, கதப ரப்புக்கும் அலா நஃப்ஸிஹி ரஹ்மா, உங்களுடைய ரப், உங்களுடைய இறைவன் அவன் மீது கருணையை எழுதிவிட்டான்.
அன்னஹு, அவன் எழுதிவிட்ட கருணை என்ன, இரக்கம் என்ன, அன்பு என்ன என்றால், மன் அமில மின்கும் சூஅன் பிஜஹாலத்தின், உங்களில் யார் அறியாமல் தீமையை செய்துவிட்டாரோ, சும்ம தாப, பிறகு அவர் மின் பஅதிஹி, அநியாயம் செய்த பிறகு, ஒரு பாவம் அறியாமல் பாவம் செய்த பிறகு அவர் பாவ மன்னிப்பு தேடுவாரேயானால், வஅஸ்லஹ, மேலும் அவர் தன்னை சீர்படுத்திக் கொள்வாரேயானால், ஃபஅன்னஹு, நிச்சயமாக அல்லாஹு தஆலா கஃபூருன், மிகவும் மன்னிப்பாளனாக, ரஹீமுன், அந்த அடியானை மன்னிப்பாளனாகவும் மன்னிக்கக்கூடியவனாகவும், ரஹீமுன், அந்த அடியான் மீது கருணை காட்டக்கூடியவனாகவும் இருக்கின்றான். வகௌலுஹு தஆலா, அல்லாஹுடைய இந்த வார்த்தை, சும்ம தாப மின் பஅதிஹி வஅஸ்லஹ, பாவத்தை செய்த பிறகு, அறியாமையினால் பாவத்தை செய்த பிறகு பாவ மன்னிப்பு தேடியவர், தன்னை சரிபடுத்தி கொண்டவர் என்பதின் அர்த்தமாகிறது, ரஜா அம்மா கான அலைஹி மினல் பிதஇ, அவர் எந்த பிதஅத்தை மார்க்கத்தில் இல்லாத நூதனங்களை, பிதஆக்களை, புதிய புதிய காரியங்களை செய்து கொண்டிருந்தாரோ அதை விட்டு திரும்பினார். வல் மஆசி, மேலும் பாவமான காரியங்கள் அவர் செய்து வந்த பாவங்களை விட்டு விலகினார், திரும்பினார். வஅக்லா அன்ஹா பில் குல்லியத்தி, முற்றிலுமாக அதை விட்டு விட்டார். வஅஸம சித்கன், உண்மையாக உறுதி கொண்டார். அலா அல்லா யஊது, இனிமேல் நான் அந்த பிதஆவை அல்லது அந்த பாவத்தின் பக்கமாக நான் மீண்டும் செல்ல மாட்டேன் என்று அவர் வஅஸம சித்கன், உண்மையாக உறுதி கொண்டார். தும்ம அஸ்லஹ அமலஹு, பிறகு தன்னுடைய செயலை சரி செய்து கொண்டார். பிஸ்ஸித்கி, உண்மையின் மூலமாக, வத்தாஅத்தி, கீழ்ப்படிவதின் மூலமாக, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கீழ்ப்படிவதின் மூலமாக தன்னுடைய செயலை சீராக்கி கொண்டார். வஜ்தினாபின் நஹி, விலக்கலை விட்டு விலகி கொள்வதின் மூலமாகவும், வல் கதிபி, பொய் பேசுவது, வல் பித்அதி ஃபில் முஸ்தக்பிலி, இனி வரக்கூடிய காலங்களில் நான் அல்லாஹ் தடுத்த காரியங்களை விட்டு விலகிக் கொள்வேன், பொய் பேச மாட்டேன், பிதா மார்க்கத்தில் இல்லாத காரியங்களை செய்ய மாட்டேன் என்று தன்னுடைய செயலை சீராக்கி கொண்டார். வதரக, மேலும் அவர் விட்டுவிட்டார், அஹ்லல் பிதஇ, பிதா செய்யக்கூடிய மக்களை விட்டுவிட்டார். அந்த மக்களோட சேர்றது, அந்த மக்களோட இருக்கிறதையெல்லாம் அவர் விட்டுட்டார்.
வ அஹ்லல் பிதஇ, பிதா செய்யும் மக்களை விட்டு விட்டார். வ அஹ்லல் மஆசி ஃபி ஹயாத்திஹி குல்லிஹா, அவருடைய வாழ்நாள் முழுவதிலும் பிதஆ செய்யக்கூடிய மக்களையும் அதே போல பாவங்களை செய்யக்கூடிய மக்களையும் அவர் விட்டுவிட்டார். இப்படி அவர் தன்னை சரிபடுத்திக் கொள்வாரேயானால், வாஸ்லஹ என்பதற்கான விளக்கத்தை இங்கே கொடுக்கிறாங்க. அஸ்லஹ என்றால் தன்னுடைய செயலை சீராக்கி கொண்டார் என்றால் எப்படி சீராக்கி கொள்ளுதல்? உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும், அல்லாஹுக்கு கட்டுப்படுவது, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுவது, விலக்கல்களை விட்டு விலகி கொள்வது, பொய் பேசுவதை விட்டு விலகி கொள்வது, இனி வரக்கூடிய காலங்களில் பிதஅத்து செய்ய மாட்டேன், என்னுடைய வாழ்நாள் முழுவதும் இனி இந்த பிதஆவை செய்யக்கூடிய மக்களை நான் விட்டு விடுவேன், அவர்களோட சேர்ந்து பயணிக்கிறது, அந்த பிதஆ செய்கிறது, அதே போல பாவம் செய்யக்கூடியவர்கள் பாவத்தில் பயணிப்பது, இது போன்ற காரியங்கள் முற்றிலுமாக விலகி தன்னுடைய செயலை அவர் சீர்படுத்தி கொண்டார். இப்படி நடந்து கொள்வாரேயானால் நிச்சயமாக ஃபஅன்னஹு அல்லாஹு தஆலா கஃபூருன், அந்த அடியானை மிகவும் மன்னிக்கக்கூடியவனாக, ரஹீமுன், அந்த அடியான் மீது மிகவும் கருணை காட்டக்கூடியவனாக இருக்கின்றான். قال الحافظ ابن كثير رحمه الله في تفسير, இந்த இப்ப மேல படித்த இந்த விளக்கம் வந்து இது தஃப்சீர் முந்தூர் தஃப்சீர் அல் குர்ஆன் இப்னு கதீர், இப்னு கதீர் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய தஃப்சீரில் தான் இடம்பெறுது. قال الحافظ ابن كثير رحمه الله في تفسير القرآن பாகம் 3 சஃப்ஹா 541 ஹாஃபிஸ் இப்னு கதீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹுடைய இந்த வார்த்தை சும்ம தாப, பிறகு பாவ மன்னிப்பு தேடினார், மின் பஅதிஹி, பாவம் செய்த பிறகு, வாஸ்லஹ, மேலும் அவர் தன்னை சரி செய்து கொண்டார், சீர்படுத்தி கொண்டார் என்பதின் அர்த்தம் அதாவது ரஜஅ அம்மா கான அலைஹி மினல் மஆசி, எந்த பாவங்களை அவர் செய்து கொண்டிருந்தாரோ அவற்றை விட்டு திரும்பினார். வஅக்லஅ, அதை விட்டு விட்டார். வஅஸம அல்ல அலா அல்லா யஊத, இனிமேல் நான் அந்த பாவங்களை செய்ய மாட்டேன் என்று உறுதி கொண்டார். வாஸ்லஹல் அமல ஃபில் முஸ்தக்பில், வருங்காலங்களில் அவருடைய காரியங்களை செயலை அவர் சரிபடுத்தி கொண்டார். அந்த தவறான காரியங்களை செய்ய மாட்டேன் என்று உறுதி எடுத்து தன்னுடைய செயல்களையும் அவர் சரியாக்கி கொண்டார், சீராக்கி கொண்டார் என்றால் நிச்சயமாக அல்லாஹு தஆலா கஃபூருன், மிகவும் அந்த அடியானை மன்னிக்கக்கூடியவனாகவும், ரஹீமுன், மிகவும் அந்த அடியான் மீது இரக்கம் கருணை காட்டக்கூடியவனாகவும் அல்லாஹ் இருக்கின்றான். சூரத்துல் அன்ஆம் 54வது வசனம். அல்லாஹு தஆலா கூறுகிறான், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன், மானக்கேடான செயலை செய்தவர்கள், அவ் ஸலமு அன்ஃபுஸஹும், தங்களுடைய ஆன்மாக்களுக்கு அநீதம் செய்தவர்கள். ஏன்னா பாவம் செய்வது என்பது நம்முடைய ஆன்மாக்களுக்கு அநீதம் செய்வதாகும். பாவம் செய்வது தன்னுடைய ஆன்மாக்களுக்கு அநீதம் செய்யக்கூடிய செயலாகும். அல்லாஹ் கூறுகிறார், எவர்கள் மானக்கேடான செயலை செய்தார்களோ அல்லது தங்களுக்கு தாங்களே அநீதம் செய்து கொண்டார்களோ, தக்கருல்லாஹ், இப்படி செய்த பிறகு அல்லாஹுவை நினைவு கூர்ந்தார்கள், ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், தங்களுடைய பாவங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடினார்கள். சூரா அல் இம்ரான் 135வது வசனம். அல்லாஹு தஆலா இந்த வசனத்தில் ஃபஅத்னா அலைஹிம், பாவம் செய்து பாவ மன்னிப்பு தேடியவர்களை புகழ்கிறான். மஅ ظுல்மிஹிம் லி அன்ஃபுஸிஹிம் லி நதமிஹிம், தங்களுக்கு தாங்களே அவர்கள் அநீதம் செய்ததுடன் செய்த அநீதத்திற்கு அவர்கள் வருந்திய காரணத்தினால், வலௌமிஹிம் அன்ஃபுஸஹும் அலைஹி, செய்துவிட்ட பாவத்திற்காக தங்களை அவர்கள் பழித்ததின் காரணமாக அல்லாஹ் அவர்களை புகழ்கிறான். ஏன் நான் இந்த பாவத்தை செய்துவிட்டேன், ஏன் நீ செய்தாய், உனக்கு என்ன நேர்ந்தது, ஏன் இப்படி செய்தாய் என்று தன்னைத்தானே தனக்குள் வருத்தத்தை ஏற்படுத்தி கொண்டு தன்னைத்தானே ஏன் இவ்வாறு செய்தாய் என்று பழித்து கொள்ளக்கூடிய நிலையை அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் மூலமாக புகழ்கிறார். மேலும் அடுத்து வரக்கூடிய வசனங்கள் விஷயங்களை எல்லாம் அடுத்த வகுப்பில் நாம் பார்ப்போம். அல்லாஹு தஆலா அவனிடத்தில் அதிகமாக பாவமன்னிப்பு தேடக்கூடிய நல்ல அடியார்களில் நம்மை சேர்த்து அருள்புரிவானாக. மேலும் பாவம் செய்த பிறகு இனி பாவம் செய்ய மாட்டேன் என்று உறுதி கொண்டு தங்களை சீர்படுத்திக் கொள்ளக்கூடிய அடியார்களாக நம்மை ஆக்கி புரிவானாக. பாவமான காரியங்களிலிருந்து நம்மை அல்லாஹ் பாதுகாப்பானாக. பாரக் அல்லாஹ் ஃபீக்கும். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.